நண்பர்களே, சிவகாசிக்கு அருகில் இருக்கும் pallapatti என்ற கிராமத்திலே நாங்கள் வசிக்கும் ஒரு பக்கத்து வீட்டில் இரண்டு பாம்புகள் நுழைந்து மிகுந்த போராட்டங்களுடன் சண்டையிட்டு கொண்டிருந்தன. நாங்கள் அனைவரும் வெகு நேரமாக பார்த்து கொண்டிருந்தோம். அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. உடனடியாக தீயணைக்கும் படை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தோம். எங்கள் தகவல் அறிந்து உடனடியாக விரைந்து வந்து பாம்பை பிடிக்க முயற்சி செய்தார்கள். நீண்ட நேர முயற்சிக்கு பின்னர் ஒரு பாம்பை மட்டும் பிடிக்க முடிந்தது. இன்னொரு பாம்பை பிடிக்க இயலவில்லை. நாங்கள் கூப்பிட்டவுடன் எங்கள் சத்தத்துக்கு செவி கொடுத்து ஓடி வந்த சிவகாசி தீயணைக்கும் படை காவலாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஆய்வாளர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.